திருப்போரூர் அடுத்த செம்பாக்கம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமையான கிராமத்தில் வடக்கு வீதியில் நடுநாயகமாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அழகு விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்ற நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நிறைவு நாள் பூர்த்தியை ஒட்டி ரூபாய் பத்து, ரூபாய் இருபது, ரூபாய் ஐம்பது, ரூபாய் நூறு, ரூபாய் ஐநூறு நோட்டுகளால் சுமார் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்து வழிபட்ட ஊர் கிராம பொதுமக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் செம்பாக்கம் கிராமத்தில் வடக்கு வீதியில் நடுநாயகமாக எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அழகு விநாயகர் திருக்கோவிலில் கடந்த மாதம் பதினேழாம் தேதி திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ அழகு விநாயகர் பெருமாளுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து மண்டல பூஜை நடைபெற்று வந்தது. நேற்று மண்டல பூஜை நிறைவு நாளை ஒட்டி காலை மூலவர் ஸ்ரீ அழகு விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. மாலை சுமார் ஐந்து முப்பது மணி அளவில் மூலவர் கருவறை மற்றும் வெளி பிரகாரத்தில் பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் மற்றும் வெளிநாட்டு ரூபாய் நோட்டுகளால் சிறப்பு அலங்காரம் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் செய்யப்பட்டது. இதனை அடுத்து தீபதூப ஆராதனைகள் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ரூபாய் வண்ண அலங்காரத்தை ஸ்ரீகால பைரவர் உபாசவரும் அலங்கார சக்கரவர்த்தியுமான குழந்தைவேல் சுவாமிகள் பக்தர்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.